Guys, இந்த வீடியோவில் பார்த்தோன்னா how do muscle grow. So உங்கள் மசில் வந்து எப்படி வந்து க்ரோ ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாக இருக்கும். அதுவும் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம தசைகள் எப்படி ப்ரோ வளருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் கேட்டீங்க அப்படின்றதுக்காக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்காக வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிங்கன்னா வீடியோ எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா நம்மளோட தசைகள் எப்படி வளருது அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து உடற்பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம தசைகள் வந்து இப்படி தான் இருக்கும், கிரேட் ஒனில் இருக்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் நல்ல வந்து ஒரு ஹெவியான உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கிரேடு டூவில் இருக்கிற மாதிரி லைட்டாக கிளிய ஆரம்பிக்கும் நம்மளோட தசைகள். ஸோ நம்மளோட தசைகள் பார்த்தீங்கன்னா எதனால் கிளிய ஆரம்பிக்குது அப்படின்னா நம்ம செய்ய வந்து செய்யக்கூடிய ஒர்க் அவுட்ஸ் பார்த்தோன்னா அந்தளவுக்கு ஹெவியாக இருந்துச்சுன்னா ஸோ அதை பார்த்தோன்னா தாங்க முடியாமல் கிழிஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஹெவியாக ஒர்க் அவுட்ஸ் பண்ண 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 கிரேடு த்ரீல இருக்கிற மாதிரி உங்கள் தசைகள் வந்து ஆயிரும். ஸோ இந்த கிரேடு த்ரீ பார்த்தோன்னா வந்து ஃபுல்லாக வந்து உங்கள் மசில் வந்து கிளிய ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த கிழிஞ்ச தசைகள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதாவது ஒர்க் அவுட்ஸ் பண்ணி எல்லாருக்குமே வந்து ஹெவியாக ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்போது பாடி வந்து தசைகள் வந்து கிளிய ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த கிழிஞ்ச தசைகளை வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் நம்ம ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் வந்து அதிகமாக சாப்பிட சொல்கிறாங்க. ஸோ இந்த ப்ரோட்டீன் ஃபுட்ஸ்லாம் வந்து நம்ம அதிகமாக இன்டேக் பண்ண, அதாவது ஒர்க் அவுட்ஸ் முடிச்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா egg, banana, milk, soya beans, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவகேடோஸ், நட்ஸு, ஸோ இதெல்லாம் சாப்பிட்றதுனால நமக்கு பார்த்தீங்கன்னா டேமேஜான மசில்ஸை போய் ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே எந்த ஒரு ப்ரோட்டீன் ஃபுட்ஸுமே எடுக்கவே இல்லை, உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே விட்டுறீங்க அப்படின்னா உங்கள் தசைகள் பார்த்தீங்கன்னா வந்து சுருங்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் சுருங்க ஆரம்பிச்சிரும்னா உங்கள் தசைகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வளராது. ஸோ அதே ஸ்டேஜில் அப்படியே தான் இருக்கும். ஸோ இதே வந்து ரொம்ப நாள் போயிடுச்சுன்னா உங்கள் பாடி அப்படியே இறுக ஆரம்பிச்சிரும். ஸோ அப்படியே டைட் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால தான் வந்து உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நிறைய ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் வந்து இன்டேக் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதனால் இன்டேக் பண்ணாமலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆகும். ஸோ அதனால் மறக்காமல் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நல்ல ப்ரோட்டீன், நல்ல கார்போஹைட்ரேட்ஸ், நல்ல குட் ஃபேட்ஸ் உள்ள ஃபுட்டெல்லாம் வந்து எடுத்துக்கிறதுனால எந்த விதமான மிஸ்டேக்ஸும் இல்லை. ஸோ அதனால் கொஞ்சம் மணி வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ பாடி பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மணி ஸ்பெண்ட் பண்ண பண்ணியே ஆகணும். ஸோ அப்படின்னா தான் உங்களுக்கான ரிசல்ட்டுன்றது சீக்கிரமாக கிடைக்கணும் கிடைக்கும். ப்ரோ எனக்கு பார்த்தோன்னா மணியே செலவு பண்ணக்கூடாது ப்ரோ, ஆனால் எனக்கு எனக்கு வந்து ரிசல்ட் வந்து நிறையா கிடைக்கணும் ப்ரோ அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ மணி வந்து ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். முக்கியமாக ஹார்ட் ஒர்க்கும் முக்கியம், அப்புறம் பார்த்தோன்னா கன்சிஸ்டன்சியும் முக்கியம். ஸோ இதை மட்டும் மறந்துடாதீங்க.
ஸோ இப்போ உங்களுக்கு எப்படி நம்மளோட தசைகள் பார்த்தோன்னா வளருது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்போது நம்ம மசில்ஸ் பார்த்தோன்னா மைக்ரோ டியர்ஸ் ஆகும். ஸோ அந்த டேமேஜான மசில்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் நம்ம ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் வந்து நிறைய எடுக்க சொல்கிறாங்க. ஸோ அந்த ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாடியில் கன்சியூம் பண்ணும்போது நம்ம பாடிக்குள்ளே போயிட்டு அது அமினோ ஆசிட்ஸாக கன்வெர்ட் ஆயிரும் அந்த ப்ரோட்டீன்ஸ். ஸோ அந்த அமினோ ஆசிட்ஸ் பார்த்தோன்னா நமக்கு டேமேஜான மசில்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ அவங்களுக்கு இப்போயே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா body builders. So body builders தான் மேக்ஸிமம் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ பிகினர்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மென், உமன்.